இந்த வேன் நீங்கள் வந்து நிறைய வந்து எனக்கு வாடிக்கையாளர் கேட்பீங்க, KDH இருக்கா, இது இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ இது என்னுடைய நண்பருடைய வேன் வந்து விற்பனைக்காக வந்திருக்கிறது. அந்த வேனோட மாடல் பார்த்தீங்கன்னா வந்து KDH 220ன்ற மாடல்.
இது.
ஆமாம், அந்த கேடிஹெச்சில் வந்து உங்களுக்கு தெரியும் 200வாங்க. என்னடா 201 அப்படின்னா 200னா என்னன்னா வந்து அது நார்மல் டீசல்.
ஓ. ஓ.
201னா வந்து சூப்பர் டீசல் அடிக்கிறது. அப்போ அது ரெண்டுக்கும் விலை வித்தியாசம் இருக்கின்றது.
சூப்பர்.
ஆனால் இந்த வேனுக்கு வந்து இது கேடி 220ஆக இருந்தாலும் இது வந்து சூப்பர் டீசலில் நார்மல் டீசலில் வேலை செய்யக்கூடியது.
நார்மல் டீசல். ஆமாம்.
இதுதான் இன்னைக்கு வந்து எல்லாரும் விரும்பி வாங்குறாங்க. ஸோ இதுகள் வந்து யார் வாங்குவான்னா வந்து நிறைய அயர் ஓட்டுறவங்க, வீட்டு பாவனையில் நிறைய மெம்பர்ஸ், வீட்டில் வந்து நிறைய பேர் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு வேன் வேணும், ஒரு KDH வேணும் அப்படின்னா இந்த விலைக்கு ஒரு வேன் வந்திருக்கு. இது வந்து 2006 வந்து 2013ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணி பதிவு வந்து 2013.
2013 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். இந்த இதில் இருக்கு
ஆமாம், அப்போ இதுக்கு நம்பரை பார்த்தீங்கன்னா
நம்பர் PF.
PF 2651.
மற்ற இது பாடி பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்கு.
வேன் வந்து இப்படித்தான் வந்து வேனை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முதலாவது இதெல்லாம் பெரிய விலை கொடுத்து எடுக்கும் போது நீங்கள் நன்றாக பார்த்து எடுக்க வேண்டும். இது சிறிய முதல் அல்ல.
ஆமாம்.
போய் வந்து விற்கிற விலை வந்து நம்ம 1,85,00,000 ரூபா சொல்லுவோம்.
ஓ.
அதுதான் விலை. ஒரு சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யலாம் ஒழிய பெரிய அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய முடியாது. மக்களுக்கு தெரியும் இன்னைக்கு KDH வந்து இன்னைக்கு ஐரூப் என்ன விலை போகுதுன்னு வந்து கண்டி கிளம்புல எல்லாம் பாருங்க.
ஓ.
இப்போ இதுகளுக்கெல்லாம் பெரிய விலை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது.
உங்க விலை என்ன சொல்றீங்க? ஒரு கோடிக்கு?
1,85,00,000 ரூபா சொல்றாங்க.
இதுக்கு லீசிங் வந்து எவ்வளோ செய்யலாம்?
10 லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம்.
ஒரு கோடியே
1,10,00,000 ரூபா வரைக்கும் லீஸ் தருவாங்க.
லீஸ் எடுக்கலாம். மிச்சம் வந்து
மிச்ச காசு வந்து 1,10,00,000 ரூபா லீஸ் கொடுத்தா வந்து பேலன்ஸ் காசு வந்து 75 லட்ச ரூபா இருந்தால் 75 76 லட்ச ரூபா வந்து இந்த வேன் எடுக்கலாம்.
70 கை காசு தான்.
வாங்க இந்த வேனை உள்ள போய் பார்ப்போம்.
உள்ளுக்கையும் பார்ப்போம் இருக்கா. பாருங்க, க்ளீனாக தான் இருக்குது. டயர் எல்லாம் புது டயர் தான் போட்டிருக்கு. எக்ஸா வீல் கொண்டு எல்லாம் புது டயர், எலோ வீல். உட்பக்கங்கள்லாம் நீட்டாக இருக்குது. அதாவது ஒரு
பார்த்தீங்கன்னா யார் அரவிந்தன், இதில் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் சீட்டுகள் இருக்குது. அதாவது வந்து அதே சொகுசு சீட் செட் இருக்குது.
ஆமாம்,
அதில் போகலாம் வந்து 2 4 6 சும்மா நார்மலாக உட்காந்து போகலாம்.
நார்மலாக
கூடுதலாக வந்து நெருக்கி உட்காந்து போகலாம். 13 பேர் வந்து அழகாக உட்காந்து போகலாம். 13 பேசஞ்சர்ஸை ஏற்றி கொண்டு உங்களுடைய பேக்கேஜையும் ஏற்றி கொண்டு போய் டுவெல் ஏசி இருக்கின்றது.
13 பேர்.
ஒரு பேஜ் அப்போஸ்டிங் இருக்குது. வாங்க சுற்றி வாங்க.
அதாவது இந்த ஹைரூப் வந்து வசதியானது போக்குவரத்துக்கு. ஏனென்றால் வயசான ஆட்கள்லேருந்து கூடுதலாக எல்லாரும் போக்குவரத்துக்கு இலகுவா விரும்புகிறது KDH ஹைரூப்பை தான்.
ஆமாம், விலைக்கு ஏற்ற தானே.
பாருங்க, ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் பொடிகளோடையே இருக்குது.
டயர் 5 டயர் மெக்ஸாவில் கொண்டு எல்லாம் புதுசாக மாற்றி இருக்கணும். ஹயஸ் டொயோட்டா GL model.
அப்போ கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்லேயே எடுத்து காட்டுங்க. தூரத்துக்கு எடுத்தால் தான் அரவிந்தன் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். அரவிந்தன்
நல்லா தான் இருக்குது. அந்த பார்க்கவே தெரியுது.
அப்போ அதே மாதிரி சைடை எடுங்க, சைடை பாருங்கள்.
ஆக்சுவலன் ஃப்ரீயானது ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் ஹை ரோப் தான். உங்களுக்கு கனவேருக்கு அப்படியான வாகனம் எடுக்க விருப்பமாக இருக்கும். ஒரு கை பாவனையில் நின்ற வாகனங்கள்லாம் என்றைக்கும் ஒரு உருக்குலையாமல் இருக்கக்கூடிய வாகனங்கள். முன்னுக்கு மறுக்கா பார்ப்போம்.
இதை பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து சில்வர் கலர் வந்து கண்ணை வந்து ஒரு அழகான கலர் நினைக்கிறேன். வெள்ளை சில்வர்லாம் நல்ல மார்க்கெட்டான மாடல்.
ஆமாம்,
அப்போ இதை பார்த்தீங்கன்னா வேன்
எல்லாம் மேனு எல்லாம் ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது.
ஏசி எல்லாம் நல்லாவே நல்லா இருக்குது.
அதாவது ஒரு ஹை ரோப் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்குது, க்ளீனாக தான் இருக்குது.
சரி, என்னுடைய பார்வையாளர்களே, உங்களுக்கு ஐரூஃப் யாராவது வந்து ஐரூஃப் KDH தேவையாக இருந்தால் இது என்னுடைய நண்பருடைய வேன் வந்து விற்பனைக்காக உள்ளது. இந்த வேன் வந்து பாருங்கள், உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரிக்கு யார் வந்து எனக்கு நீங்கள் வந்து என்னோடய டெலிஃபோனில் பேசலாம். பாருங்கள், 1,85,00,000 ரூபாய்க்கு ஒரு KDH வந்து 2000 ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 2013ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட KDH 220 220 அப்படின்ற ஒரு ஐரூஃப் உள்ள வேன் யாருக்கும் தேவையாக இருந்தால் நீங்கள் வந்து கண்டெக்ட் பண்ணுங்கள்.
ஹை ரோப் பற்றி உங்களோட நான் உங்களோட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன், எடுத்து கதைச்சு கொள்ளுவினா. அடுத்தது பற்றி இருக்கா சொல்லுங்க ஒரு.
அரவிந்தன் வந்தாலே ஏதாவது ஆன்மீகம் கேட்பீங்க, நான் என்ன சொல்றது?
ஏன்னா எங்களுக்கும் விருப்பம், அதாவது இந்து மதங்கள் இது சம்பந்தமான சில சில கொள்கைகளை நீங்கள் கையாளுறீங்க, அதனால் நான் கேட்குறது சில சில இப்போ நாங்கள் நடுக திருவள்ளுவர் இந்த இதில் இதுன்றோம், பழைய காலத்து அந்த ஔவையாற்ற அந்த இதில் பற்றி எல்லாம் மறந்துட்டது சனம்.
சரி, அப்போ இன்றைக்கு
நாங்கள் முந்தி இது அந்த அந்த ஔவையாரை பற்றிய சில சில இதுகள் இல்லை. அதை என்ன மாதிரி அந்த வரலாறுகள்
ஔவையாரை பற்றி சொல்லணும்னா வந்து அவங்க நிறைய புத்தகங்கள் எடுத்திருக்காங்க. ஆத்திச்சூடியாக இருக்கலாம், கொன்று நிறைய புத்தகங்கள் இது. அது எனக்கு ஒன்றும் சொல்ல முடியாது.
அதெல்லாம் இப்பத்திய சமுதாயம் மறந்து கொண்டு போகுது. அதாவது இந்த இப்பத்திய காலத்தில் இதுகள் எல்லாத்தையும் இல்லாமல் போகுது. இது என்னென்னு நாங்கள் உருவாக்கலாம், இதுகளை வந்து என்னென்னு மறக்காமல் இப்போ உள்ள சந்ததியினருக்கு இதை ஞாபகம்.
அரவிந்தன், அதே பற்றி நீங்கள்லாம் வந்து இப்போ நல்ல யூடியூபர்ஸ், வளர்ந்து வருகின்ற யூடியூபர்ஸ். இப்போ நீங்கள் வந்து ஆன்மீக தேடல் உள்ளவங்கள்ட்ட வந்து இந்த ஔவையார் எந்த பாடல் எடுத்தாலுமே சொல்ல, இப்போ சும்மா ஒரு சொல்கிறேன், ஔவையாரை பற்றி கேட்டு நான் சொல்கிறேன். ஔவையார் ஒரு இதில் சொல்லுமா, துடியா பெண்டீர் மடியில் நெருப்பு அப்படின்வாங்க.
ஓ ஆ
இவ்வளோ தான் வசனமே, துடியா பெண்டீர் மடியில் நெருப்பு.
நெருப்பு அந்த
இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ரெண்டே ரெண்டு விஷயம், தன்னுடைய கணவனை பற்றி பிறர் யாராவது பேசி, தன்னுடைய தாயாக இருக்கலாம் இல்லை பிறர் யாராக இருக்கலாம், பேசி அந்த மனைவி துடித்து போகாட்டி அது மனைவியானவள் தன் மடியில் கட்டின நெருப்புக்கு ஒப்பானவன் தான் சொல்றாரு அதில் வசனம்.
ஓ ஓ
அதில் வரும் எப்படி ரெண்டே ரெண்டு விஷயம், துடியா பெண்டீர் மடியில் நெருப்பு.
ஆமாம் ஆமாம் அவர்
தன்னுடைய கணவனை பற்றி பேசி துடிச்சு போகணும். அப்படி இல்லாட்டி அந்த மனைவியானவள் ஒரு மடியில் தன்னுடைய கணவன் மடியில் கட்டின நெருப்புக்கு உவமானாக சொல்லியிருக்கும் போது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
அப்படி ஆமாண்ண.
ஒரு பெண்மை, ஒரு பெண்ணியல் சார்ந்திருக்க வேண்டும் ஒரு பெண் கவிஞராக இருந்தால்.
ஓ
ஸோ அந்த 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 மூதுரை அப்படின்றது அந்த உரைகளை கேட்கும்போது நான் மெய் சிலிர்த்து போகிறேன். அதே மாதிரி அவங்கள பற்றி நிறைய என்ன சொல்ல, கைவினை கரவேல் அப்படின்னுவாங்க.
ஆமாம்,
என்ன சொல்ல, ஆறுவது சின்ன உடனே ஆறி போக போதையா கோவம் அப்படின்னுவாங்க.
அதுதானா?
அதுக்காக அவ்வளோ பெரிய அவங்கள ஒருத்தர் ஏசிடுவோம், தேவையில்லாத வார்த்தைகளில் வந்து வன்மமாக பேசுவோம். அப்படி வேணாம், அது ஆறி போக போகுது.
ஓ
அதுக்கப்புறம் நீயே தான் சஃபர் பண்ண போகிற, நீயே தான் கவலைப்பட போகிற அப்படின்றது. ஸோ அரவிந்தன், இன்றைக்கு இது போதுன்னு நினைக்கிறேன். ஸோ மக்களே, இப்போ என்ன செய்யுது நான் சொல்கிறேன்,
மற்றது இது இந்த சித்தர்கள் என்றால் அது என்னமா? இப்போ ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே யாழ்ப்பாணத்திலேருந்து சித்தர்கள் உருவாகி இருக்கணுமா?
இவர் சித்தர் என்பது, சித் என்பது புத்தி, சித்தர் என்பது புத்தி தெளிந்த அதி புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ
அது சித்து அப்படின்னா புத்தி, சித்து என்பது மனம்.
நீங்கள் இப்போ அன்றைக்கு என்னோட கதைக்கும் போது சொல்லிங்க இந்தியாவில் போய் சித்தர்களை சந்திக்கிறேன். அது எனக்கு அது சித்தர்கள் என்றால் இந்தியாவில் தான் கூட இருக்கு, இல்லை அப்படி இல்லையா?
இல்லையா, அப்படி இல்லைங்க. யார் ஒருவர் வந்து, அதாவது ஒரு சித்தர்கள் வந்து காட்டிக்கொள்ள மாட்டாங்க.
எல்லாத்தையும் திறந்தால் சித்தர்கள்.
புத்தி தெளிந்தவர்கள், அதாவது இறைவனோடு சதா இறை சிந்தனையோடு இருந்து சமூக வாழ்க்கையில் வந்து எது சீர்கேடுகள், அதாவது பாரதியார் இருந்தார், பாரதியார் கவிதைகள்லாம் எவ்வளோ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு.
ஆமாம்.
ஜாதிகளில் ஏடி பாப்பா அப்படின்லாம் பாட்டு படித்தாங்க. அந்த மாதிரிக்கு அவர்கள் வந்து இறைவனோடு இருக்கும்போது, நான் சும்மா சொல்றேன், சிவபாக்கியார் ஒரு சித்தர் இருந்தார். அவர் வந்து சொல்வார், மாட்டு இறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியர், மரக்கறிக்கு இடுவது மாட்டு சாணம் அல்லவான்னு கேட்பார்.
ஓ
மீன் இறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியர், மூழ்குவதும் குடிப்பதும், அதாவது நீ குளிக்கும் போது அந்த நீரை பாவிக்கின்றாய், மீன் இருக்கின்ற நீரை பாவிக்கின்றாய், நீ குடிப்பது அந்த மீன் இருக்கும் நீர் அப்படின்னு கேட்பார்.
ஓ
ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் வந்து, நாங்கள் மாமிசம் சாப்பிட்டா வந்து கொஞ்சம் சாமி விட்டு தள்ளி போகிறோம்.
ஆமாம்
அப்படி இல்லைங்கய்யா, மாமிசம் உடலே மாமிசமாகுது. ஊன் உடல் ஆலயம் சொல்லியிருக்காங்க, ஊனான உடல் ஆலயம் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அது இல்லை, நாங்கள் வந்து எங்களுக்குள்ளேயே வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்றது ஆங்கிலத்தில் தாழ்வு மனப்பான்மை உண்டு. பண்ணாடி நம்ம இறைச்சி சாப்பிட்டு கோயிலுக்கு போகலாமா? அது நான் அதுக்கு சொல்ல வரல, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அப்படி இல்லைங்க, மனமது செம்மையானால் மந்திரமே ஜெபிக்க வேணாம்னு சொல்லுவாங்க.
உண்மைதான்
ஸோ இந்த மாதிரி ஆழமான கருத்துக்கள், இந்த மாதிரி சில நிறைய விஷயங்கள் அது அவங்களுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு பேசுறதுக்கு கூட வந்து நாங்கள் ஒரு ஜீரோ, நாங்கள்லாம் வந்து சைவரை பற்றி தான் சொல்லலாம்.
கருத்துக்கள். அடுத்தது எனக்கு என்ன ஒரு முக்கியம், ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் செய்வோம். சைவ சமயம் சம்பந்தமாகவும் அந்த அடியார்கள், சித்தர்கள், ஔவையார் இதுகளை பற்றியும் இப்பத்திய சமுதாயத்துக்கு இப்பத்திய இளைஞர் யுவதிகளுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்றை நாங்கள் செய்வோம்.
நிச்சயமாக அரவிந்தன், நிச்சயமாக அரவிந்தன், நிச்சயமாக அரவிந்தன். அதுக்கு சிவன் அருள் இருந்தால் நிச்சயமாக சிவன் உங்களுக்கு என்ன இறைவன் சிவன் ஆசி வழங்க வேண்டும்.
நன்றி. நீங்கள் உங்களோட தகவலுக்கு.
யார் ஒருவர் வந்து இறை சிந்தனை எந்த மதமாக இருக்கலாம், அவர்கள் வந்து மதம் என்பது வந்து கும்பிடுவது தானே, பேசுகின்றது தமிழ் தானே.
ஆமாம், தமிழ் தான் அது சரியா?
ஸோ நான் எந்த மதத்தினருக்கும் சொல்கின்றேன், அவரவர்கள் மதத்தில் வந்து ஆழமாக ஊன்றியிருந்தால் இறைவன் என்றுமே உங்களுக்கு உங்களோட தான் இருப்பார். அதுதான் எனக்கு தெரிஞ்சது.
ஆமாம்,
ஸோ நன்றி அரவிந்தன்.
ஓகே, நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.
உங்களை சந்திப்போம்.
இன்னொன்று காலை எஸ்எஸ்.
காசு.
நன்றி. அடுத்தா நீங்கள் இப்போ KDH ஹைரோப்புகள் பார்த்துருப்பீர்கள். இனி இவர்கிட்ட வேறு வேறு வாகனங்களும் கூடுதலாக இருக்குது. இது பற்றிய முழுமையான தகவலுக்கு நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இங்கே வந்து ஒரு 200 ஒரிஜினல் 200 ஜப்பான் 200லேருந்து வாகனங்கள்லேருந்து வேனுகள்லேருந்து கார்கள்லேருந்து எல்லாம் இருக்குது. நன்றி வீடியோ பார்த்தவங்க.